ஹலோ மக்களே, பெங்களூரில் தன்னோட சின்ன வயசில் கைவிடப்பட்ட ஒரு திருநங்கை இங்கே ஏழை எளிய மக்களுக்கும் பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் சொல்லி எல்லாருக்குமே ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. யார் அந்த திருநங்கை, அவங்க ஏன் இந்த ஆர்கனைசேஷன் நடத்திட்டு வராங்க, எந்த காரணத்துக்காக நடத்திட்டு வராங்க அப்படின்ற பார்த்தா நாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Vimal Talks, I am Vimal Raj. So let's get to the video. பெங்களூரில் சேர்ந்தவங்க தான் Nakshatra அப்படின்ற ஒரு திருநங்கை. Nakshatra என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, நான் ஸ்கூலில் படிக்கும்போது நான் என்னதான் ஒரு ஆணாக இருந்தாலுமே எனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மாதிரி நான் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ எனக்கு அது எப்படி இந்த எமோஷன்ஸ் வந்துச்சு, இதை எப்படி ஷேர் பண்ணணும்னு எனக்கு தெரியவே இல்லை. அந்த டைமில் எனக்கு தேவை ஒரு சப்போர்ட் தான், எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. அண்ட் ஆல்சோ இந்த விஷயம் நான் வீட்டில் சொல்லும் போதும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நான் அகேன்ஸ்டாக இருந்தாங்க. ஆல்சோ நான் இந்த மாதிரி சில பிஹேவியர், நான் ஒரு பெண்கள் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சதில் என்னை ஸ்கூல் படிக்கும்போது நிறைய பேர் என்னை கலாய்ச்சாங்க, நிறைய பேர் என்னை கிண்டல் செஞ்சாங்க. ஸ்கூல் என்விரான்மெண்ட் கூட என்னை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ட்ரீட் பண்ணல, எல்லாருமே என்னை பயங்கரமாக கேலி கிண்டல் பண்ணாங்க. அண்ட் இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு எங்கள் அப்பா அம்மா கூட என்னை சரியாக எனக்கு சரியாக கேர் பண்ணல, என்னை யாருமே வந்து ஒழுங்காக எனக்கு அந்த அன்பு யாருமே தரவில்லை. அண்ட் ஆல்சோ எங்கள் அப்பா இது மிகப்பெரிய ஒரு அவமானமாக கன்சிடர் பண்ணார். ஸோ அதனால என்னை வந்து பார்த்தா போர்டிங் ஸ்கூலில் ஜாயின் பண்ண வச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ போர்டிங் ஸ்கூலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளாம் இப்போலாம் இப்போ இருக்கிற டேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது, இல்லைன்னா எங்கேயும் ஸ்கூல் இருக்கும், நம்ம ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டன் இங்கே வீட்டுக்கு வந்துடுவோம். பட் போர்டிங் ஸ்கூல் அப்படி கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த போர்டிங் ஸ்கூல் அந்த ஸ்கூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் இருக்கும். ஸோ ஹாஸ்டல் நம்ம சேர்த்து விட்ருவாங்க. சேர்த்து விட்டால் நம்ம அந்த ஸ்கூல் கேம்பஸில் மட்டும் தான் இருப்போம். ஸோ நம்மளோட பேரண்ட்ஸ் எப்பயாவது ஒரு தடவை வந்து மீட் பண்ணுவாங்க, ஏதாவது வாரத்தில் ஒரு தடவை இல்லைன்னா மாசத்துல ஒரு தடவை அப்படின்னு வந்து மீட் பண்ண முடியும். ஸோ இதை தான் வந்து பார்த்தா போர்டிங் ஸ்கூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே Nakshatra அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, Nakshatra வை இந்த மாதிரி ஒரு போர்டிங் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் படிக்கிறதுக்கு ஃபீஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க அப்பா பே பண்ணிட்டாரு. பட் ஒரு தடவை கூட, அதாவது டுவெல்த்து முடிக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து Nakshatra வந்து பார்க்கவே இல்லை, வந்து ஸ்கூலில் வந்து விசிட் பண்ணவே இல்லை. ஸோ இதனால ரொம்ப வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆனாங்க Nakshatra. ஸோ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா காலங்களும் போகுது, அவங்க டுவெல்த்தும் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடறாங்க. ஸோ டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ண கையோட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஆகணும் அப்படின்றது தான் Nakshatra வுக்கு ஒரு சின்ன வயசுல ஆசை. ஸோ என்ன பண்ணாங்கன்னா வந்து காலேஜே படிக்கிறாங்க. காலேஜ் படித்து முடிச்சுட்டு தென் ரிட்டன் இங்கே பெங்களூருக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு கிளியராக தெரியும் நம்ம அப்பா அம்மா கண்டிப்பாக நம்மளை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்கூல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து போர்டிங் ஸ்கூலில் ஜாயின் பண்ணி விட்டாங்க, ஒரு தடவை கூட நம்ம வந்து பார்க்கவே இல்லை. ஸோ நம்மளை கிளியராக அபான் பண்ணிட்டாங்க, நம்ம அங்கே போனாலும் வேஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா கேம்பகவுடா அப்படின்ற ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாதங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே இந்த ரயில்வே அங்கேயே வந்து அந்த தெருவிலே வந்து தங்குறது, தெருவிலே வந்து பத்துக்குது, தெரிஞ்ச இடத்துல அங்கே பத்துக்குது, சில வேலை செஞ்சுட்டு அப்படியே சாப்பிட்றது சொல்லி ஒரு சில மாதங்கள் வந்து இப்படியே வந்து அவங்க நாட்கள் கழியுது. ஸோ அப்போ தான் அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்கன்னா, நாம் வந்து கண்டிப்பாக ஒரு டிசிஷன் பண்ணோம், நம்மள மாதிரி க பெற்றோர்களாக கைவிடப்பட்டவங்க, முதியோர்கள், மாற்றுத்திறனாளி சொல்லி இவங்களுக்கு நம்ம எதனா ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க Nakshatra.
அதே மாதிரி அவங்க நல்லா தெரியும், இந்த டிசிஷன் வந்து சாதாரண டிசிஷன் இல்லை, இது ஒரு பயங்கரமான ஒரு டிசிஷன் அண்ட் இது நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக தெரியுது. யாரு Nakshatra நல்லாவே தெரியுது. அண்ட் அப்போ தான் அவங்க என்னத்தை பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி பெற்றோர்களாக கைவிடப்பட்டாங்க, மாற்றுத்திறனாளி, முதியோர்கள் சொல்லி இவங்களை நம்ம என்ன பண்ணணும்னு டிசைட் பண்ணுறாங்க. இதுக்காக நம்ம ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு முடிக்கிறாங்க. ஸோ அப்படி ஆரம்பிச்சு தான் வந்து பார்த்தா நாமனே சூமனே அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ இதுதான் அவங்க நேம். ஸோ இந்த என்ஜிஓ மூலமாக வந்து பார்த்தா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஷெல்டர் ப்ரொவைட் பண்ணுறாங்க, எஜுகேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வராங்க. அண்ட் ஸ்டார்டிங்கில் இதுக்கு நம்ம ஒரு ஆர்கனைசேஷன் ரெடி பண்ணுறது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு பிளேஸ் தேவையில்ல. ஸோ அந்த பிளேஸுக்காக பயங்கரமாக வந்து தேடுறாங்க. பட் யாருமே தர மாட்டாங்க. ஏன் தர மாட்டாங்கன்னா, இங்கே ஒரு திருநங்கை இருக்காங்கல்ல, ஸோ இங்கே திருநங்கை இருக்கிறதுனால வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு வந்து யாருமே தர மாட்டாங்க, ரொம்ப தயக்கப்படுறாங்க, இவங்களுக்கு நம்ம தரணுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இவங்களுக்கு தயக்கப்படுறாங்க. பட் எப்படியோ வந்து பார்த்தா Nakshatra ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெங்களூரில் சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் வந்து ஃபைன் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்து பேர் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கான காசு எப்படி கிடைக்குது அவங்களுக்கு பார்த்தோன்னா, இவங்க சைடில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அது மூலமாக இருக்கிற ஃபண்டு மூலமாக அந்த ஸ்டார்டிங்கில் இந்த வச்சு பண்ணிட்டு வராங்க. தென் அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குன்னு தெரிய வருது. ஸோ நிறைய பேர் வந்து வாலண்டியராக வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்ஜிஓ கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது. ஸோ ஸ்டார்டிங்கில் பத்து பேர் ஆரம்பிச்சது ஒரு எண்பது பேராக மாறிச்சு. இப்போ வந்து பார்த்தா ஒரு நூற்றம்பது பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த அனாதை குழந்தைங்களுக்கு சொல்லி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுட்டு வராங்க. இப்போ அதுக்குன்னு ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெடி பண்ணிட்டு வராங்க. ஸோ இது வந்து அவங்க ஒரு ஆளாக பண்ண முடியாதுல்ல. ஸோ இப்போ நிறைய வாலண்டியர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேர் வந்து இது ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய ம- மனித உள்ளங்கள், நிறைய நல்ல மனித உள்ளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வராங்க. ஸோ நாங்கள் அதை வச்சு தான் இந்த ஆர்கனைசேஷன் வந்து ரன் பண்ணிட்டு வரோம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏன் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து எந்த ஒரு அன்பும் கிடைக்கல, எந்த ஒரு பாசமும் எதுவுமே கிடைக்கல. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமூகத்தை உருவாக்கி அவங்க மூலமே எனக்கு என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து கிடைக்காத அன்பு இவங்க கிட்ட இருந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல உள்ளத்துக்காக தான் வந்து ப- இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த இருக்கிற அந்த நூற்றம்பது பேர் சொன்னேன் இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ எந்த ஒரு மதம், எந்த ஒரு ஜாதி படம், எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் யார் வேணால் கஷ்டப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா உதவி செஞ்சுட்டு வராங்க. ஸோ இதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வரேன். It just quite amazing as well. நான் இந்த ஸ்டோரி படிக்கும்போது எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா I got some goosebumps as well. So அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண வரேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி, இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி தெரிஞ்சுக்கணும்னா Vimal Talks-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கூட யாரா பற்றி பேசணும் சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக அவரை பற்றி பேசுவோம். So that's all about the video. So bye.